Audio Jungle.
அடுத்து பயாலஜில GENETICS மரபியல் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போறோம். இதுவும் ரொம்ப முக்கியமான டாபிக். இதுல இருந்து நம்ம வீடியோஸ் பார்த்தாவே போதும். நான் எல்லா கண்டென்ட்டும் இந்த வீடியோல இந்த வீடியோல சொல்ல போறேன். இதை மட்டும் பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இதுல ஃபர்ஸ்ட் மரபியல் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போறோம். மரபியல்ல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஹெரிடிட்டினா என்னன்னு பார்க்கணும். ஹெரிடிட்டி, ஹெரிடிட்டினா தமிழ்ல பாரம்பரியம். ஹெரிடிட்டினா தமிழ்ல பாரம்பரியம். இங்கிலீஷ்ல அதாவது transmission of characters from one generation to next generation. Transmission of characters from one generation to next generation. தமிழ்ல ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கடத்தப்படுவது, இதுதான் வந்து பாரம்பரியம் சொல்றாங்க. பாரம்பரியம் பாரம்பரியமா சொல்லுவாங்கல்ல, அப்போ ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கடத்தப்படுவதுதான் பாரம்பரியம். தாத்தாவை போல இருக்காங்க, பேரன் வந்து தாத்தாவை போல இருக்காங்க. அப்போ ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கடத்தப்படுகிறது. இதான் ஹெரிடிட்டி அப்படின்னு சொல்றாங்க. Heredity, transmission of characters from one generation to next generation is called heredity அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கடத்தப்படுவது பாரம்பரியம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வேரியேஷன். வேரியேஷன் அப்படின்னா வேறுபாடு இல்ல மாறுபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. மாறுபாடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வேறுபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது it refers to the differences shown by the indices. Indices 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 சொல்லுவாங்க. இண்டிசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Differences shown by the indices of the same species. அதாவது வேறுபாடு என்பது ஒரே சிற்றினத்தை சார்ந்த உயிரினங்களுக்கிடையே உள்ள மாறுபாடு அப்படின்னு சொல்றாங்க. ஒரே சிற்றினத்தை சார்ந்த ஒரே வேறுபாடு என்பது ஒரே சிற்றினத்தை சார்ந்த உயிரினங்களுக்கிடையே உள்ள மாறுபாடு. ஒரே சிற்றினத்தை சார்ந்த உயிரினங்களுக்கிடையே உள்ள மாறுபாடு அப்படிங்கிறதா வேறுபாடு அப்படின்னு சொல்றாங்க. வேறுபாடு அப்படின்னு ஒரே சிற்றினங்களுக்கிடையே வேறுபாடு என்பது ஒரே சிற்றினத்தை சார்ந்த உயிரினங்களுக்கிடையே உள்ள மாறுபாடு தான் வேறுபாடு அப்படின்னு சொல்றாங்க. வேறுபாடு இதான் வேரியன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஹெரிடிட்டினா என்னன்னு பார்த்திருக்கோம். ஹெரிடிட்டினா ஒரு பண்பு வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவது ஹெரிடிட்டி. அடுத்து வேறுபாடுன்னா என்னன்னு பார்த்திருக்கோம். அடுத்து முக்கியமானவர் யாரு அப்படின்னா கிரிகோர் ஜோஹன் மெண்டல். இது ரொம்ப முக்கியமானவர் Gregor Johann Mendel. Gregor Johann Mendel அப்படிங்கிறவர் ஃபாதர் ஆஃப் GENETICS அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தமிழ்ல மரபியலின் தந்தை, ஃபாதர் ஆஃப் GENETICS, மரபியலின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க கிரிகோர் ஜோஹன் மெண்டல். இதை பார்த்துக்கணும், ஃபாதர் ஆஃப் GENETICS. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, who discovered the, இவர் நிறைய தத்துவங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாரு. Who discovered the basic principles of basic principles of heredity through his experiments. தமிழ்ல மரபியலின் அடிப்படை தத்துவங்களை மரபியலின் அடிப்படை தத்துவங்களை தனது சோதனை மூலம் நிரூபித்தார். அதனால்தான் இவரை மரபியலின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. மரபியலின் அடிப்படை தத்துவங்களை தனது சோதனை மூலம் நிரூபித்தார். அதனால இவரை மரபியலின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஃபாதர் ஆஃப் GENETICS அப்படின்னு சொல்றாங்க. Father of genetics. இவர் மரபியலின் அடிப்படை தத்துவங்களை எதன் மூலமா கண்டுபிடிச்சாரு அப்படின்னா தோட்ட பட்டாணி செடி அப்படின்னு சொல்றாங்க. தோட்ட பட்டாணி செடி, Famous experiment அந்த கார்டன் பீ பிளான்ட் அப்படின்னு சொல்றாங்க. கார்டன் பீ பிளான்ட் அப்படின்னு சொல்றாங்க. தோட்ட பட்டாணி செடி அப்படின்னு சொல்றாங்க. தோட்ட பட்டாணி செடி கார்டன் பீ பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. கார்டன் பீ பிளான்ட் அப்படின்னு சொல்றாங்க. தோட்ட பட்டாணி செடி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தோட்ட பட்டாணி செடிக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பைசம் சட்டைவம். அதாவது மரபியலில் who discovered the basic principles of heredity through his experiments. மரபியலின் அடிப்படை தத்துவங்களை மரபியலின் அடிப்படை தத்துவங்களை தனது சோதனை மூலம் நிரூபித்தவர் கிரிகோர் ஜோஹன் மெண்டல். இங்க சொல்லியிருக்கோம்ல, கிரிகோர் ஜோஹன் மெண்டல். அவரு தோட்ட பட்டாணி செடியை பயன்படுத்துவாரு தன்னுடைய சோதனைக்கு. அதாவது கார்டன் பீ பிளான்ட்டை வந்து யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுக்கு அறிவியல் பேரு இன்னொரு பேரு, அறிவியல் பேரு என்ன சொல்றாங்க அப்படின்னா பைசம் சட்டைவம் அப்படின்னு சொல்றாங்க, தமிழ்லயே தான். அதுக்கப்புறம் மோனோ ஹைபிரிட் கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மோனோ ஹைபிரிட்ஸ். மோனோ ஹைபிரிட்னா என்னன்னா, அதாவது ஒரே தாவரத்துல உயரத்தை மட்டும் உயரம் உயரத்தை மட்டும் அடிப்படையா பேஸ் பண்ணி, ஹைட்டை மட்டும் பேஸ் பண்ணி நெட்டை எத்தனை நெட்டை இருக்கு, அடுத்து குட்டை எத்தனை, நெட்டை குட்டை அதை மட்டும் வச்சு சொல்றது. ஒரே ஒரு பண்பின் அடிப்படையில் மட்டும் சொல்றதுதான் மோனோ ஹைபிரிட் சொல்றாங்க. ஒரே ஒரு பண்பின் அடிப்படையில் மட்டும் சொல்றதுன்னா மோனோ ஹைபிரிட். அதாவது மோனோ ஹைபிரிட் கிராஸ் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல ஒரு ஒரு பண்பு கலப்பு சோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல ஒரு பண்பு கலப்பு சோதனை, மோனோ ஹைபிரிட் கிராஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாருங்களேன், ஒரு இதை வந்து இதுக்கு இன்னொரு பேர் வந்து ஒரிஜின் பாரம்பரியம் அப்படின்னு சொல்றாங்க. மோனோ ஹைபிரிட் கிராஸ்க்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க? ஒரு ஜீன் பாரம்பரியம், ஒரு ஜீன் பாரம்பரியம் சொல்றாங்க. Crosses involving inheritance of only one character, இல்ல only one pair of contrasting characters அப்படின்னு சொல்றாங்க. அதாவது crosses involving inheritance of crosses involving inheritance of crosses involving inheritance of only one pair of contrasting characters, only one pair of contrasting characters is called என்ன சொல்றாங்க? மோனோஹைபிரிட் சொல்றாங்க. தமிழ்ல ஒரு பண்பின் இரு மாற்று தோற்றங்களை ஒரு பண்பின் இரு மாற்று தோற்றங்களை தனித்தனியாக பெற்ற இரு தாவரங்கள் தான் ஒரு பண்பு கலப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பண்பு கலப்பு அதாவது ஒரு பண்பின் இரு மாற்று தோற்றம், உயரம் அப்படிங்கிற ஒரு பண்பு, அதுல ரெண்டு மாற்று தோற்றம், அதே நெட்டை குட்டை, டாலு டுவார்ஃப். அப்ப நெட்டை குட்டை இரு மாற்று தோற்றங்களை தனித்தனியாக பெற்ற இரு தாவரங்கள் பத்தி படிக்கிறதா அந்த ஒரு பண்பு கலப்பு. இதுல ஒரு பண்பு கலப்புல புறத்தோற்ற விகிதம் என்ன, ஜீனாக்க விகிதம் என்ன, டெஸ்ட் கிராஸ் என்ன, சோதனை கலப்பு என்ன, அடுத்து இரு பண்பு கலப்பு என்னென்ன இருக்கு, முப்பண்பு கலப்பு என்னென்ன இருக்கு, அதுக்கப்புறம் இதுல என்னென்ன எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற பத்தி அடுத்து பார்க்கலாம். இப்போ மரபியலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா ஜெனடிக்ஸ் பத்தி, ஹெரிடிட்டினா என்னன்னு சொல்லுவோம். ஹெரிடிட்டினா பாரம்பரியம், பண்புகள் ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவது. அடுத்து வேரியேஷன் என்னன்னு பார்த்திருக்கோம். வேரியேஷன் என்னன்னு பார்த்திருக்கோம். ஒரே இனத்தில் உள்ள மாறுபாடு தான் வேரியேஷன் சொல்லுவாங்க. அடுத்து கிரிகோர் ஜோஹன் மெண்டல் பைசம் சட்டைவம் யூஸ் பண்ணுவாரு, ஃபாதர் ஆஃப் ஜெனடிக்ஸ் சொல்றாங்க. பைசம் சட்டைவம் தோட்ட பட்டாணி செடிக்கு அறிவியல் பேர் தான் பைசம் சட்டைவம். அடுத்து ஒரு பண்பு கலப்புனா என்னன்னு பார்த்திருக்கோம். அடுத்து இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இது எல்லாமே ஜெனடிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இதை மட்டும் பார்த்துட்டு நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அடுத்து மரபியல்ல ஒரு பண்பு கலப்பு பார்த்திருந்தோம். அந்த ஒரு பண்பு என்ன அப்படின்னா உயரம். உயரத்தின் அடிப்படையில் நெட்டை, நெட்டைனா டால் சொல்றாங்க, டால் நெட்டை, நெட்டை அல்லது குட்டை, டுவார்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்பின் ஒரு பண்பு கலப்பின் அடிப்படையில் பிரிச்சாங்க. அப்ப அந்த ஒரு பண்பு கலப்பின் அடிப்படையில் பிரிக்கும் போது முதல் சந்ததி எஃப் ஒன் ஜெனரேஷன் சொல்லுவாங்க. முதல் சந்ததி என்ன சொல்லுவாங்கன்னா எஃப் ஒன் ஜெனரேஷன். அதாவது அனைத்து தாவரங்களும் நெட்டை தன்மை கொண்டு நெட்டை நெட்டை தன்மை கொண்ட ஒரு பண்பு கலப்பு உயிரிகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ த்ரீ is to one. அப்போ நெட்டை தன்மை கொண்ட ஒரு பண்பு கலப்பு உயிரிகள். அப்போ மூணுமே நெட்டையா இருக்கும், ஒண்ணு மட்டும் குட்டையா இருக்கும். அதான் எஃப் ஒன் ஜெனரேஷன்ல எல்லாமே எந்த பண்பு டாமினேஷன் அப்படின்னா டால் தான் டாமினேஷன் சொல்றாங்க. அப்போ எஃப் ஒன் ஜெனரேஷன் ஒரு பண்பு கலப்புல டாமினேஷன் யாரு அப்படின்னா டால். டால்னா நெட்டை தான், நெட்டை பண்பு தான் ஓங்கி காணப்படுது, நெட்டை தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முக்கியமானது, இது கூட அவ்வளவு எஃப் ஒன் ஜெனரேஷன் கூட கேட்க மாட்டாங்க. அடுத்து புறத்தோற்ற விகிதம். புறத்தோற்றம்னா என்னன்னு கேட்பாங்க. புறத்தோற்ற விகிதம் அதாவது ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றத்தை புறத்தோற்றம் என்கிறோம் சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றத்தை புறத்தோற்றம் என்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட பண்பின் இங்கிலீஷ்ல அதை external expression of a particular trait, external expression of a particular trait is known as phenotype அப்படின்னு சொல்றாங்க. Is known as phenotype அப்படின்னு சொல்றாங்க. அதாவது external expression of a particular trait is known as phenotype அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றத்தை புறத்தோற்றம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றத்தை என்ன சொல்றாங்கன்னா புறத்தோற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பீனோடைபிக் ரேஷியோ வந்து த்ரீ is to one அப்படின்னு சொல்றாங்க. இதை கொஸ்டினா கேட்பாங்க. அப்போ பீனோடைபிக் ரேஷியோ ஒரு பண்பு கலப்பின் பீனோடைபிக் ரேஷியோ என்னன்னு கேட்பாங்க. த்ரீ is to one அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பண்பு கலப்பின் பீனோடைபிக் ரேஷியோ வந்து த்ரீ is to one அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து டால் அப்படின்னா டால், டால்னா என்ன, அப்புறம் இந்த த்ரீ is to ஒன்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அப்ப த்ரீ is to ஒன்னுனா டால் ஹோமோசைகஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஹோமோசைகஸ்னா கலப்பற்ற குட்டை, அதை கேபிட்டல் டி, ரெண்டுமே கேபிட்டல் டி இருந்துச்சுன்னா கலப்பற்ற நெட்டை அப்படின்னு சொல்றாங்க. டால் ஹோமோசைகஸ். இதே கேபிட்டல் டி ஒன்னு ஸ்மால் டி ஒன்னு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேரு டால் ஹெட்ரோசைகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டால் ஹெட்ரோசைகஸ் அது கலப்பின நெட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரெண்டுமே ஸ்மால் டி இருந்துச்சு அப்படின்னா கலப்பற்ற குட்டை, டுவார்ஃப் ஹோமோசைகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ஹோமோசைகஸ், ஒவ்வொன்றும் வேற வேற இருந்துச்சுன்னா ஹெட்ரோசைகஸ். அதுல டாலா டுவார்ஃபா அப்படின்னு பார்க்க போறோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட பண்பு வெளி தோற்றத்தை புறத்தோற்றம் என்கிறோம் சொல்றாங்க. அதாவது external expression of a particular trait, external expression of a particular trait is known as phenotype அப்படின்னு சொல்றாங்க. இது த்ரீ is one சொல்றாங்க. phenotypic ratio என்ன சொல்றாங்க? Three is one, three is one. இதுல ஜீனாக்கம்னா என்ன? அடுத்து வந்து நெக்ஸ்ட் phenotypic பார்த்தாச்சு. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜீனோடைப் அப்படின்னு பார்க்க போறோம். ஜீனோடைப், ஜீனோடைபிக் ரேஷியோ. இதுல genetic expression of of an organisation அப்படின்னு சொல்றாங்க. Genetic expression of of an organisation is called genotype அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல தாவரங்களின் ஜீனாக்கம் ஜீனோடைப் எனப்படும் சொல்றாங்க. தாவரங்களின் ஜீனாக்கம் ஜீனோடைப் எனப்படும் சொல்றாங்க. அப்போ ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்க விகிதம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்க விகிதம், ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்க விகிதம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு பண்பு கலப்பின் genotypic ratio for mono hybrids, ஜீனாக்க வீதம் one is to two is to one, one is to two is to one அப்படின்னு சொல்றாங்க. One is to two is one ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்க வீதம் அப்படின்னா one is to two is to one அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஸ்கூல் புக்ல பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் வந்து என்ன பாக்ஸ் அப்படின்னா புன்னட் ஸ்கொயர், அதை பத்தி படிக்கணும். புன்னட் ஸ்கொயர், புன்னட் ஸ்கொயர் பத்தி படிக்கணும், முக்கியமானது. புன்னட் ஸ்கொயர் தமிழ்ல புன்னட் கட்டம் அப்படின்னா என்ன? புன்னட் கட்டம் இது எதுக்கு பயன்படுது? இது வந்து ஒரு சோதனை பலகை. சோதனை பலகைனா இங்கிலீஷ்ல செக்கர் போர்டு அப்படின்னு சொல்லலாம். சோதனை பலகை இது வந்து ஒரு செக்கர் போர்டு அப்படின்னு சொல்றாங்க. Derived by a geneticist. Geneticist யார் அப்படின்னா ஜெனடிஸ்ட் யார் அப்படின்னா ஆர்சி புன்னட் அப்படின்னு சொல்றாங்க. ஆர் ஆர்சி புன்னட் என்பவரால் வடிவமைக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு சோதனை பலகை தான் புன்னட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் பேரே வச்சுட்டாங்க புன்னட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு. For the study of genetics, எதுக்கு? மரபியலை பத்தி அறிய, ஜெனடிக்ஸ் பத்தி அறிய. For the study of genetics தமிழ்ல ஆர்சி புன்னட்டினால் உருவாக்கப்பட்ட சோதனை பலகைன்னு சொன்னாங்க. ஆர்சி புன்னட்டினால் உருவாக்கப்பட்ட சோதனை பலகை இது, சோதனை பலகை இது மரபியலை பற்றி அறிய பயன்படுகிறது சொல்றாங்க. மரபியலை பற்றி அறிய பயன்படுகிறது. ஆர்சி புன்னட்டினால் உருவாக்கப்பட்ட சோதனை பலகை இது மரபியலை பற்றி அறிய உதவுகிறது சொல்றாங்க. அடுத்து மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது, மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை அப்படின்னு சொல்றாங்க. தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை. மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது, ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை அப்படின்னு சொல்றாங்க. மரபியல்ல இது எதுக்கு யூஸ் ஆகுது? மரபியல் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை அறிந்து கொள்ள உதவும் ஒரு வரைபட முறை. இது வந்து ஒரு கிராபிக்கல் ரெப்ரசன்டேஷன் சொல்றாங்க. அதாவது graphical representation to calculate the probability of all possible genotypes, probability of all possible genotypes offspring in a genetic cross அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வரைக்கும் நம்ம ஒரு பண்பு கலப்பை பார்த்திருக்கோம். இது வரைக்கும் ஒரு பண்பு கலப்பு. ஒரு பண்பு கலப்புனா என்னன்னு ஷார்ட்டா சொல்றேன். ஒரு பண்பு கலப்புனா ஒரே ஒரு கேரக்டர்ஸ், நெட்டை சாரி உயரம், உயரம் மட்டும் எடுத்துட்டு உயரத்துல அந்த ஒரு பண்புல மாறுபட்ட வடிவம், நெட்டை குட்டை, இந்த ஒரு பண்புல மாறுபட்ட வடிவம், இதை மட்டும் பேஸ் பண்ணி சொல்றாங்க. எஃப் ஒன் ஜெனரேஷன்ல முதல் சந்ததியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன கிடைச்சது அப்படின்னா நெட்டை பண்புகள் தான் டாமினேஷன் சொல்றாங்க எஃப் ஒன் ஜெனரேஷன்ல. அடுத்து ஃபீனோடைப் அப்படின்னா புறத்தோற்றமா பாக்குறது, புறத்தோற்றமா பாக்குறது, அதாவது external expression of a trait, trait அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரைட் ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. External expression of a trait அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப புறத்தோற்றம், புறத்தோற்ற விகிதம் என்ன அப்படின்னா ஒரு பண்பு கலப்புல அப்படின்னா மூணு is to ஒன்னு சொல்றாங்க. அடுத்து ஜீனாக்க விகிதம், ஜீனா உள்ள போய் பாக்குறது, ஜீன் உள்ள போய் பாக்குறது, ஜீனா ஜீனாக்க விகிதம் சொல்றாங்க. ஜீன் உள்ள போய் பாக்குறது ஜீனாக்க விகிதம். இதுல ஜீனாக்க விகிதம் என்ன சொல்றாங்கன்னா one is two is one. அடுத்து புன்னட் ஸ்கொயர் பத்தி பார்த்திருக்கோம். புன்னட் ஸ்கொயர் மரபியலை பற்றி அறிய உதவும் ஒரு சோதனை பலகை தான் புன்னட் ஸ்கொயர். இது புன்னட் ஆர்சி புன்னட் என்பவர் வடிவமைச்சார். இது வந்து ஒரு கிராபிக்கல் ரெப்ரசன்டேஷன் சொல்றாங்க. அதாவது graphical representation to calculate the probability of all possible genotypes.
இதை பத்தி சொல்றதா ஆர்சி புன்னெட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்சி மரபியலில் மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளவும் அறியவும் பயன்படும் கட்டம் தான் புன்னெட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க. புன்னெட் ஸ்கொயர் புரியுங்களா? இதுல அடுத்து வந்து இருபண்பு கலப்புனா என்ன, டெஸ்ட் கிராஸ் என்ன, அடுத்த நேரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து பார்க்க போறோம். அடுத்து சோதனை கலப்பு, டெஸ்ட் கிராஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உயிரினத்தின் தெரியாத மரபணு வகையத்தை ஒடுங்கு ஒத்த பண்புகளுடன் பண்பிணைவுடன் அல்ல ஒடுங்கு ஒத்த பண்பிணைவுடன் கலப்பது தான் வந்து கலப்பு கலப்பு செய்தல் கலப்பு தான் சோதனை கலப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது crossing of an individual unknown genotype with an homozygous அப்படின்னு சொல்றாங்க. ஹோமோசைகஸ் ரெசசிவ், டாமினன்ட் இல்ல ரெசசிவ், அதாவது ஒடுங்கு பண்பு, ஓங்கு பண்பு இல்ல ஒடுங்கு பண்பு, ரெசசிவ் கூட கம்பைன் பண்றது, கிராஸ் பண்றது. இதுல சோதனை கலப்புனாவே எப்போதுமே ஒன் is one தான் வரும். சோதனை கலப்பு அப்படின்னாவே ஒன் is one தான். ஒரு பண்பு கலப்புல சோதனை கலப்பு அப்படின்னாவே ஒன் is one அப்படிதான். அதாவது ஒரு உயிரினத்தின் தெரியாத மரபணு வகையத்திலிருந்து ஒடுங்கு ஒத்த பண்பினையுடன் கலப்பு செய்தல் அப்படிங்கிறதா சோதனை கலப்பு அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல crossing of an individual individual of individual of unknown genotype with an homozygous recessive அப்படின்னு சொல்றாங்க. வித் அன் ஹோமோசைகஸ் ரெசசிவ் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுல பீனோடைபிக் ப்ரொபோர்ஷன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒன் is one அப்படின்னு சொல்றாங்க. பீனோடைபிக் ப்ரொபோர்ஷன் வந்து ஒன் is one. இதுல டைஹைபிரிட் கிராஸ் அப்படின்னா இருபண்பு கலப்பு, டைஹைபிரிட் கிராஸ் அப்படின்னா சேஃப் அண்ட் கலர் பேஸ் பண்ணி சொல்றாங்க. சேஃப் அண்ட் கலர் பேஸ் பண்ணி சொல்றாங்க. சேஃப் அண்ட் கலர் பேஸ் பண்ணி, அதாவது வடிவம் மற்றும் கலர் நிறம் இதை பேஸ் பண்ணி சொல்றாங்க. இதுல ஃபீனோடைபிக் ரேஷியோ இதுதான் முக்கியம். அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்க மாட்டாங்க. நமக்கு பிரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த ஃபீனோடைபிக் ரேஷியோ என்னன்னு கேட்பாங்க. Nine is to three is to one அப்படிங்கிறது கேட்பாங்க. Nine is to three is to one. அடுத்து பார்த்தோம்னா ட்ரை ஹைபிரிட்ஸ் கிராஸ் அப்படின்னா தமிழ்ல முப்பண்பு கலப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. டை ட்ரை ஹைபிரிட் கிராஸ் அப்படின்னா முப்பண்பு கலப்பு. ஃபீனோடைபிக் ரேஷியோ புறத்தோற்ற விகிதம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபீனோடைபிக் ரேஷியோ புறத்தோற்ற விகிதம் இருபத்தி ஏழு is to ஒன்பது is to ஒன்பது is to மூணு ஒன்பது மூணு மூணு அப்புறம் ஒன்னு. இதுதான் புறத்தோற்ற விகிதம். முப்பண்பு கலப்புல புறத்தோற்ற விகிதம்னா இதுதான். இருபண்பு கலப்புல புறத்தோற்ற விகிதம்னா நாலு டைம் வரும். முப்பண்பு கலப்பு அப்படின்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு டைம் வரும் முப்பண்பு கலப்பு அப்படின்னா. அடுத்து ஒடுங்கும் ஓங்கு மறைத்தல் அப்படின்னா டாமினன்ட் எபிஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டாமினன்ட் எபிஸ்டாசிஸ் இதுக்கு வந்து புறத்தோற்ற விகிதம் வந்து பன்னெண்டு is to மூணு is to ஒன்னு. ஒரு சிலது லெவன்த் புக்ல இருந்து கொடுத்துருக்கேன், அது மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒடுங்கு மறைத்தல் ரெசசிவ் எபிஸ்டாசிஸ் அப்படின்னா nine is to three is to four. Recessive epistasis அப்படின்னா nine is to three is to four. அப்புறம் என்ன வேற என்ன பாத்துக்கணும் அப்படின்னா மென்டலோட விதிகள் பாத்துக்கணும். மென்டலோட விதிகள், ஓங்கு தன்மையின் விதினா என்ன, லா ஆஃப் டாமினன்ஸ்னா என்ன, அப்புறம் லா ஆஃப் செக்ரிகேஷன் அப்படின்னா என்ன, தனித்து பிரிதல் விதினா என்ன, அப்புறம் லா ஆஃப் இண்டிபெண்டன்ட் அசார்ட்ஸ் அசார்ட்மெண்ட் அப்படின்னா சார்பின்றி ஒதுங்கல் விதினா என்ன. இந்த விதியெல்லாம் மெயின்ஸுக்கு தான் கேட்பாங்க, பிலிம்ஸ்க்கு அவ்வளோ கேட்க மாட்டாங்க. இதுல மேஜரா என்ன பாத்துக்கணும் அப்படின்னா ஒரு பண்பு கலப்புனா என்ன, இரு பண்பு கலப்புனா என்ன, முப்பண்பு கலப்புனா என்ன, அதுல புறத்தோற்ற விகிதம் என்ன, ஜீனாக்க விகிதம் என்ன, அப்புறம் இதுல வேற என்ன குரோமோசோம், வால்டேயர் கண்டுபிடிச்ச குரோமோசோம், அப்புறம் டிஎன்ஏ, ஆர்என்ஏ, அதுல மட்டும் லைட் லைட்டா நம்ம அடுத்த வீடியோல டிஎன்ஏ பத்தியோ ஆர்என்ஏ பத்தியோ நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல டிஎன்ஏ ஆர்என்ஏ பத்தி லைட் லைட்டா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா போதும். அப்போ இந்த இதை இந்த மெத்தட்ல ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு இந்த வீடியோஸ் பாருங்க. அதுல இப்போ ஜெனடிக்ஸ் பேஸ் பண்ணி சொல்லியிருக்கோம். ஜெனடிக்ஸ்னா மரபியல், மரபியல்னா என்ன பார்த்திருக்கோம், பாரம்பரியம்னா என்ன, அதை பேஸ் பண்ணி எல்லாம் பார்த்திருக்கோம். இதுல முக்கியமா புறத்தோற்ற விகிதம்னா என்ன, அது வேணும். அப்ப சோதனை கலப்புனாலும் எல்லா இதுக்குமே சோதனை கலப்பு ஒன்னு is to ஒன்னு தான் வரும். முப்பண்பு கலப்புல சோதனை கலப்புனாலும் எல்லாமே ஒண்ணு ஒண்ணா வரும். இருபண்பு கலப்புனாலும் ஒண்ணு ஒண்ணா தான் வரும். அப்ப சோதனை கலப்புனா டெஸ்ட் கிராஸ் அப்படின்னு சொல்றாங்க. தெரியாத ஒரு அன்னோன் ஸ்பெசிஸ் கூட தெரிஞ்ச ஒரு ஒடுங்கு பண்பு, ஒடுங்கு பண்பு ஒத்த பண்பினை சேர்த்து கலப்பினம் செய்வது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பண்பு கலப்பு, இரு பண்பு கலப்பு, முப்பண்பு கலப்பு, இது வரைக்கும் பார்த்தா போதும். அப்புறம் ஒரு சில கான்செப்ட் மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். இது ஜெனடிக்ஸ் அப்படிங்கிற டாபிக்.